சொல்லவா?
ம்.
இப்போ பாருங்க, இதுதான் ஒரு பம்பரம். இது நம்ம இப்படி இதை இப்படி வச்சு இதை இப்படி சுற்றணும்னா இப்படி போவோம்.
ம்.
ஆனால் அது எப்படி பண்ண ஃபஸ்ட்டு சொல்லவா?
ம்.
நம்மளுக்கு இது ஒரு பீஸ் வேணும், இது ஒரு பீஸ் வேணும், அதுக்கடுத்து இது ஒரு பீஸ் வேணும், இது ஒரு பீஸ் வேணும், அதுக்கடுத்து இது ஒரு பீஸ் வேணும். நம்ம இது எல்லா பீஸையும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த பீஸை உள்ளே போடணும். அதுக்கடுத்து நம்ம இதை இங்கே உள்ளே போட்டு இதை வந்து இப்படி போடணும். அதுக்கடுத்து நம்ம அந்த சின்ன பீஸ் எடுத்து இப்படி இந்த இதுக்கெல்லாம் இந்த ஹோலு அப்புறம் இந்த கோலுக்கெல்லாம் அது சேர்த்து இருக்க மாதிரி போட்டு அதுக்கடுத்து இது இங்கே பாருங்க, இதை உள்ளே வச்சு இப்படி சுற்றணும். அது எல்லெல்லாம் சுத்தம் உங்களுக்கு தெரியுமா? படியில் சுத்தம், அதுக்கடுத்து பெட்டில் சுத்தம், லெக்கோஸில் சுத்தம், கையில் சுத்தம், எல்லாம் வேணாலும் சுத்தம். ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் சுத்தாது. இங்கே அப்போ ஆனால் இது பேக்வர்ட்ஸாக இப்படி சுத்தம். இங்கே பாருங்க.
ஓகேடா, சூப்பர்.
இல்லை இல்லை இல்லை
அவ்வளோதானே?
இல்லை,
என்னடா?
அவன் சொல்லணும்.
ஆ.
இப்போ நான் இது உள்ளே வச்சுட்டு இது பேக்வர்ட்ஸாக இப்போ சுத்த போகிறேன். பேக்வர்ட்ஸாக சுற்றிருப்பாங்க.
அது போடா, அந்த சைடு போயிடுச்சு. சரி, ஓகேடா, சூப்பர்டா, ஆசம்டா, thank you.